ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீர் வந்து அவர் இஷ்டத்துக்கு தான் வந்து பண்ணுறாரு. அவர் சொல்கிறத வந்து கேப்டன் அதேமாதிரி டீமில் இருக்க எல்லா பிளேயர்ஸுமே வந்து கம்பல்சரி கேட்டாகணும் அப்படின்னு வந்து எங்களுக்கு வந்து ப்ரெஷர் போடுறாரு. ஜென்ரலாக கோச் வந்து அப்படி தான் இருப்பாங்க. பட் அதை தாண்டி வந்து நான் சொல்கிற என்னுடைய ஐடியாக்கெல்லாம் அவர் வந்து கேட்க மாட்டார். அவர் வந்து ஒரு டீமை செலக்ட் பண்ணிட்டாரு, அவர் ஒரு பிளேயிங் லெவனை வந்து கொடுத்துட்டார் அப்படின்னா அதை என்னால் வந்து சேஞ்ச் பண்ணவே முடியல. நான் சொன்னாலுமே அதை வந்து அவர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து suryakumar yadav வந்து தைரியமாக கம்பீரை பற்றி வந்து பேசியிருக்காரு. இந்த கம்பீருக்கு எதிரான விமர்சனம், அந்த ஒரு கலக குரல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வலுத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுலும் வந்து கம்பீருக்கு எதிராக தான் பேசியிருப்பார். காரணம் என்னென்னா, கம்பீர் வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மாவை வெளியில் அனுப்ப பார்க்குறாரு. ஏன் அனுப்ப பார்க்குறாருன்னா, அவங்க ரெண்டு பேருமே சீனியர்ஸு, ரெண்டு பேருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகம், ரெண்டு பேருமே எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக ஃபார்மில் இருக்காங்க. ஆனால் சீனியர்ஸ் அப்படிங்கிறப்ப அவங்க கம்பீர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. கம்பீர் வந்து இப்போ கம்பல்சரி ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும், நீங்கள் வந்து நெட் ப்ராக்டிஸ் வரணும் அப்படின்னா விராட் கோலி, ரோஹித் சர்மாவுக்குலாம் சில விலக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்களாம் வந்து பிடிச்சா போகலாம், இல்லைன்னா இருக்கலாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் அவங்க ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் போடக்கூடிய பிளேயர்ஸ் தான். அப்போ பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். பட் கம்பீருக்கு அதெல்லாம் வந்து பிடிக்கல. அதேமாதிரி ஃபாரின் ட்ரிப்பு போகிறப்ப, ஃபாரின் டூர் போகிறப்ப ஃபேமிலியெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வர்றது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கம்பீருக்கு வந்து பிடிக்கல. அதனாலே ரோஹித் கோலியை ஓரங்கட்ட பார்க்குறாரு. இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணி கேஎல் ராகுல் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரோஹித்தும் கோலியும் வந்து இருக்கணும், அவங்க அடுத்த வேர்ல்டு கப் வரைக்கும் அவங்க வந்து ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கம்பீருக்கு எதிராக வந்து ராகுலே பேசினார். ட்ரெஸ்ஸிங் ரூமில் அந்த பிரச்சனை எழுந்துச்சு. இன்னொரு புறம் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக டெஸ்ட் தொடரில் நம்ம ஒயிட் வாஷ் தோல்வியை சந்தித்தோம். அது வந்து கம்பீர் மேலே மேலும் விமர்சனத்தை வந்து அதிகப்படுத்துச்சு. அடுத்து பார்த்தோன்னா ஓடிஐ தொடர் நம்ம வந்து ஓரளவு ஜெயிச்சிட்டோம், அதனால் கம்பீர் தப்பிச்சிடறான்னு சொல்லலாம். அடுத்து டி டுவெண்ட்டி வந்து தொடங்க போகுது. அப்போ அந்த முதல் டி டுவெண்ட்டிக்கான பிளேயிங் லெவனை செலக்ட் பண்ணுறதுல திரும்ப சூரியகுமார் யாதவுக்கும் கம்பீருக்கும் இடையே மோதல் போக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஸ்கை வந்து என்ன சொல்கிறாருன்னா, கில் வந்து தேவையே இல்லை, அவர் டீமில் வந்து தேவையில்லாத ஒரு ஆணி மாதிரி தான். ஏன்னா வந்து சஞ்சு சாம்சன் தான் எனக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக தெரியுது ஓப்பனிங்கில். அவர் வந்து ஒரு right hand batter, Abhishek Sharma left, அவங்க ரெண்டு பேரும் ஆடட்டுமே, தேவையில்லாமல் கில்லை உள்ளே கொண்டு வந்து ஓப்பனிங் ஆட வச்சு சஞ்சுவை வந்து அவ கடைசி இடத்துல அஞ்சாவது இடம் ஆறாவது இடம் அந்த மாதிரி ஆட வைக்கிறப்ப அந்த இடத்துல ஆடுற பிளேயரும் அஃபெக்ட் ஆகுறாங்க. இப்போ வந்து ஓப்பனிங் வந்து சஞ்சுவும் அபிஷேக்கும் ஆடுறாங்க, மூணாவது நாலாவது இடத்துல நானும் திலக்கும் ஆடுறோம். அடுத்து வந்து hardik pandya, அக்சர் பட்டேல் அந்த மாதிரி ஆல்ரவுண்டர் வராங்க. அப்போ அந்த ஆல்ரவுண்டர் வரக்கூடிய கேட்டகரியில் போய் சாம்சன் ஆட வச்சோன்னா கண்டிப்பாக அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இப்போதைக்கு சாம்சன் வந்து நேஷனல் டீமில் பெருசாக ஆடுறது கிடையாது, டி டுவெண்ட்டியில் மட்டும்தான் ஆடிட்டு இருக்காரு. அவர் வந்து ஐபிஎல்ல ஓப்பனிங் தான் ஆடிட்டு இருக்காரு. அப்போ அந்த டாப் ஆர்டர் தான் அவருக்கு வந்து செட் ஆகுது. அந்த இடத்துல அவர் ஆட வச்சா தான் நல்லா ஆடுவார். ஆனால் கம்பீர் கேட்க மாட்டார், கில்லை தான் ஆட வைக்க சொல்கிறாரு. அப்போ சாம்சனுக்கு என்னால் சான்ஸ் கொடுக்க முடியலை. சாம்சனா ஜித்தேஷ் சர்மா அப்படின்னு பார்க்குறப்ப ஜித்தேஷ் சர்மாவை தான் பிக் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா வந்து அவர் அடுத்து அடுத்த ஒரு டி டுவெண்ட்டி கீப்பராக வந்து ஜித்தேஷ் சர்மாவை தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்போ க சாம்சனை வந்து ஓப்பனராக மட்டும்தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த இடத்த வந்து கம்பீர் வந்து அப்படியே கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டாரு. நான் வந்து கில்லு வேணாம் சாம்சன் தான் வேணும் அப்படின்னு சொன்னாலும் அவர் வந்து கேட்க மாட்டாரு. அவர் சொல்கிறத நான் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. அப்போ அந்த இடத்துல எனக்கான அங்கீகாரம் வந்து இல்லை. அவர் எடுக்கிற முடிவும் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தப்பாக தான் வந்து இருக்குது. எல்லா ஃபார்மேட்லேயும் வந்து கில் ஆட வைக்கணுங்கிற தேவை வந்து இங்கே கிடையாது. பட் கம்பீர் வந்து அதை தான் வந்து புஷ் பண்ணுறாரு, எங்கள் மேலே வந்து ப்ரெஷரை போடுறாரு அப்படிங்கிற மாதிரி கம்பீருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து suryakumar yadav வந்து பேசியிருக்காரு. நன்றி.